இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட முடியாது. பயமுறுத்திய ட்ரம்புக்கு சரியான பதிலடி தந்த இந்தியா. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு தனது முந்தைய ஆட்சியைப் போல பல்வேறு அதிரடிகளை செய்து வருகிறார். அந்த வரிசையில் கனடா மெக்சிகோவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கும் திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார். இது பற்றி ட்ரம்ப் பேசுகையில், இரு நாடுகளும் அமெரிக்காவை வர்த்தகத்தில் நியாயமற்ற முறையில் நடத்தியிருக்கிறது. அவர்களிடம் இருக்கும் பொருட்கள் தேவையில்லை என்பதால் எங்களால் அதனை மிக விரைவாக ஈடு செய்ய முடியும். எண்ணெய்க்கு வரி விதிக்கலாமா வேண்டாமா என்பது பற்றி முடிவு செய்து அறிவிக்கப்படும். பல காரணங்களுக்காக மெக்சிகோ மற்றும் கனடாவிற்கு வரிகளை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். சட்டவிரோத குடியேற்றம், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கனடா மற்றும் மெக்சிகோவிற்கு அமெரிக்கா வழங்கும் மிகப்பெரிய மானியங்கள் பற்றாக்குறை போன்ற காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிகள் காலப்போக்கில் உயரும் அல்லது உயராமலும் போகலாம். கனடா, மெக்சிகோ ஒருபோதும் எங்களுக்கு வர்த்தகத்தில் நன்றாக இருந்தது இல்லை என்று கூறியிருக்கிறார். அதேபோல டாலருக்கு எதிராக கரன்சியை உருவாக்கினால் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும் இந்தியா முக்கிய நாடாக திகழ்ந்து வரும் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதுகுறித்து விரிவாக அவர் கூறிய கருத்தில், பிரிக்ஸ் கரன்சி என்கின்ற பெயரிலோ அல்லது அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு ஏதாவது கரன்சியை சர்வதேச வர்த்தகத்தில் பயன்படுத்த முயன்றால் அந்த நாடுகள் நூறு சதவீதம் வரியை சந்திக்கும். அந்நாடுகளின் பொருட்கள் அமெரிக்காவில் விற்பனையாகாது. எனவே வர்த்தகத்திற்கு அமெரிக்காவை விட்டுவிட்டு வேறு நாடுகளை பார்த்துக் கொள்ள வேண்டியதுதான். அப்படி செய்தாலும் கூட அமெரிக்கா போன்ற செல்வ செழிப்புடைய நாடு உங்களுக்கு கிடைக்க பெறாது என்று வெளிப்படையாகவே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கு நமது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பதில் கொடுத்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, மோடி ட்ரம்பின் நட்புறவு வலுவாக இருக்கிறது. பிரதமரின் அமெரிக்க பயணத்திற்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு அடுத்த கட்டத்திற்கு நகரும். மோடி காலத்தில் அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவு வலுவான நிலையை எட்டியிருக்கிறது. பழம்பெரும் ஜனநாயக நாடுகளான இந்தியா அமெரிக்கா இரு நாட்டு மக்களின் நலனுக்காக இணைந்து செயல்பட்டு எப்பொழுதும் சிறந்த கூட்டாளிகளாக இருப்பார்கள். இப்பொழுது அமல்படுத்தப்படும் வரி விதிப்பு இந்தியாவிற்கு எதிரானது அல்ல. ஏற்கனவே ஒபாமா, பைடன் தற்போது ட்ரம்புடன் இரண்டாவது முறையாக இணைந்து பிரதமர் பணியாற்றுகிறார் என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.